Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே கார்த்தியா வீட்டில் நிச்சயதார்த்தத்துக்கு எல்லா ஏற்பாடும் தடபுடலாக நடக்குது. அந்த நேரம் பார்த்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வர ஆள் அனுப்புகிறாங்க. அவங்க சொந்தக்காரங்க போய் மாப்பிள்ளையை கூப்பிட்றதுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா மாப்பிள்ளையை காணோம். உடனே வந்து அவங்க சொந்த பந்தத்தில் உள்ளவங்க ஒருத்தன் வந்து ஓடியாந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளையை காணாம் மாப்பிள்ளையை காணாம்னு சொல்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. எல்லாரும் என்னடா மாப்பிள்ளையை காணாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல பாட்டை நிப்பாட்டுங்கய்யா, இங்கே மாப்பிள்ளையவே காணா, நீங்கள் வேற பாட்டை போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்தம் போட்டுட்டு கார்த்தி அப்பா வந்து சத்தம் போடுறாரு. உடனே பாட்டை நிப்பாட்டிடுறாங்க. மாப்பிள்ளையை தேட ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து நாலு வீடு தள்ளி தானே சேரன் வீடு இருக்குது. அங்கே வந்து நடேசன் வெளியே உட்காந்துருக்காரு. வெளியில் வந்து அரச புரசலாக அவர் காதுக்கு வந்துடுது, மாப்பிள்ளைய என்னமோ காணாமா தேடிக்கிட்டு இருக்காங்க பொண்ணு வீட்டில் அப்படின்னு சொல்லி பேச்சு அடிபடவும் அப்பயே அவர் நினைக்கிறாரு நடேசன், அடுத்து இங்கே தான் வருவா கஸ்தூரி, அங்கே மாப்பிள்ளையை காணாம்னா இங்கே தான் ஓடியார போகிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தோதா இங்கே எல்லா பக்கமும் தேட ஆரம்பித்ததும் கஸ்தூரிக்கு கஸ்தூரி நினைக்கிறாங்க, சரி இங்கே மாப்பிள்ளையை காணோம்னா இந்த ஏற்பாடெல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க, நம்ம அண்ணன் குடும்பம்தான் இந்த பையனை வந்து கடத்தி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேகமாக வந்து இவங்க வீட்டுக்கு ஓடியாராங்க நடேசன் வீட்டுக்கு. அப்போ நடேசன், வாமா எலிசபெத் ராணி, என்ன இங்கே எதுக்கு வந்தப்ப, கல்யாணம் அங்கே உன் பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் நல்லபடியாக தான் நடக்குது, இங்கே எதுக்கு ஓடியாந்துருக்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. அந்த சமயம் உனக்கு நக்கலாக இருக்கா, மாப்பிள்ளையை எங்கேயா கடத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஏம்மா பொண்ணை காணாம்னாலும் இங்கே தான் வர்ற, மாப்பிள்ளையை காணாம்னாலும் இங்கே தான் வர்ற, பொண்ணை காணாம்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, மாப்பிள்ளையை காணாம்னா அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இப்போ எதுக்கு இங்கே வந்து தேவையில்லாமல் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நடேசன் கத்துறாரு. அதுக்கப்புறம் தான் உள்ளே இருந்து எல்லாரும் வர்றாங்க. இப்போ என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு பாண்டியன் வந்து கேட்க வர்றாரு. அப்போ சொல்கிறாப்புல, அங்கே மாப்பிள்ளையை காணாம்டா, ஏற்கனவே என் பொண்ணு காணாமல் கடத்திட்டு வந்து நீங்கள் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கீங்க, இப்பயும் அதே மாதிரி வந்து பொண்ணை கடத்துறதுக்கு பதிலாக மாப்பிள்ளையை கடத்தி வச்சுருக்கீங்க, இப்போ நீங்கள் தான்டா அந்த வேலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு கார்த்தி அம்மா சொல்கிறாப்புல. ஆமாம் அதானே எங்களுக்கு வேலை, மாப்பிள்ளையும் பொண்ணையும் கடத்துறதானே வேலை அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை போய் கேளுங்க, மாப்பிள்ளையை காணாம்னா அவர் யாரையும் லவ் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரா என்னன்றது யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாப்புல. பேசுவீங்கடா பேசுவீங்க, இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க, பொண்ணை பற்றவங்களுக்கு தானடா அந்த வகுத்தறிச்ச தெரியும், ஒவ்வொரு டைமும் கல்யாணம் நிற்கையில் மனசு வேதனைப்படுறது எங்களுக்கு தானடா தெரியும், நீங்களாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருந்தா தானடா உங்களுக்கு அந்த அருமை தெரிய போகுது அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க கஸ்தூரி. நடேசன் சொல்கிறாரு, இங்கே பாரு, தேவையில்லாமல் இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்காத, மாப்பிள்ளையை காணாம்னா அங்கே போய் நீ வந்து தேட ஆரம்பி, இல்லைன்னா ஆனா உனாதான் உனக்கு போலீஸ் ஸ்டேஷன் கை வந்த கலையாச்சே, அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லவும் முடியாது, இப்போ எனக்கு இதில் தெரிஞ்சே ஆகணும், நீங்கள் தான் கடத்திருப்பீங்க, அதில் எந்த வித இது மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கு நடேசன் சொல்கிறாரு, இங்கே ஒழுங்காக மரியாதையாக அந்த இடத்த விட்டு போயிரு, திரும்ப திரும்ப நீ வந்து இங்கே வந்து தாராள் பண்ணிக்கிருந்தேன்னு வையி, நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், ஒழுங்காக இந்த இடத்த விட்டு மரியாதையாக போயிரு, அங்கே மாப்பிள்ளையை காணாம்னா அங்கே போய் தேடு, இங்கே வந்து எதுக்கெடுத்தாலும் இங்கேயே வந்து நீ பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லவும் கார்த்தி அப்பாவும் சொல்கிறாரு, என்னமோ நீங்கள் வந்து நாடகம் ஆடுறீங்கடா எல்லாரும் சேர்ந்து, என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்காதுன்னு நீங்கள் ஒரு முடிவோடு தான்டா இருக்கீங்க, இருங்கடா நீங்களும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி தடுப்பீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து பல்லவன் எல்லாரும் வந்து சத்தம் போடுறாங்க, பல்லவன் பாண்டியன் எல்லாரும் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நிலாவும் சோழனும் இல்லை, எங்கடா மெயினான ஆளுகளை காணா, அவங்க க அவங்கள வச்சு நீங்கள் கடத்திட்டீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல நிலாவையும் சோழனையும். இங்கே பாருங்கள் அவங்க வேறு வேலையாக போயிருக்காங்க, ஒழுங்காக இந்த இடத்த விட்டு முதல்ல மரியாதையாக போயிருங்க அப்படின்னு சொல்லவும் கத்திட்டு அந்த இடத்த விட்டு கஸ்தூரி வெளியில் வந்துடுறாங்க, அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தா சோழனும் நிலாவும் தான் இந்த ஏற்பாடு பண்ணினது. இது வந்து கஸ்தூரிக்கு தெரியாது, சொல்ல போனால் வந்து சேரன் வீட்டுக்கே யாருக்கும் தெரியாது. ஏன்னா நிலாவும் சோழனும் தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. மாப்பிள்ளையை கடத்தினாதான் இப்போதைக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும், அதுக்கப்புறம் நம்ம வந்து கார்த்தியாவை தூக்கிட்டு வந்து எப்படியாவது அண்ணனுக்கும் சேரனுக்கும் கார்த்தியாவையும் ஒன்று சேர்த்து வச்சுருவோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு தான் மாப்பிள்ளையை கடத்தியிருப்பாங்க. இது யாருக்குமே தெரியாது. இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே மாப்பிள்ளையை காணானதும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க கார்த்தியா. ஏன்னா அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அதுக்கு தோதா மாப்பிள்ளையை காணாமனவும் நம்ம கும்பிட்ட சாமி வீண் போகலை, எப்படியோ வந்து நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினச்சோம், அதுக்கு தோதா வந்து மாப்பிள்ளையை யாரோ கடத்திட்டாங்க, அவங்களுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. அப்போ தான் கார்த்தியா அம்மா வர்றாங்க. ஏண்டி உனக்கு தெரியாமல் இருக்காது, உன்னோட சொல்லிட்டு தான் அவன் செஞ்சிருப்பேன், ஏன்னா சோழனும் நிலாவும் இப்போ வீட்டில் இல்லை, ஒழுங்கா மரியாதையாக உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லவும் அதுக்கு சொல்கிறாங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் சொன்னபடி நான் இந்த இடத்த விட்டு எங்கேயுமே போகலை, அதனால வந்து தேவையில்லாமல் என்னைய வந்து நீங்கள் சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க.